Kokku T V.
சிறுவனும் கன்றுக்குட்டியும். ஒரு கிராமத்தில் அருண் மற்றும் அவன் அம்மா வீட்டு வாசலில் கோதுமை காய வைத்துக் கொண்டிருந்தனர். அருண், நான் சமைக்கப் போகிறேன், கோதுமைகளை பறவைகள் எதுவும் தின்றுவிடாமல் பார்த்துக்கொள். சரி அம்மா, நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்போது பறவைகள் கோதுமையை தின்ன வந்தன. அதை பார்த்த அருண், பறவைகளே போ போ. அருண் பறவைகளை விரட்டிவிட்டான். ஒரு அழகான கன்றுக்குட்டி ஓடியது. அதை பார்த்த அருண் அதனை பின்தொடர்ந்து சென்றான். கன்றுக்குட்டியே வா, நாம் இருவரும் விளையாடுவோம். சரி, விளையாடலாம். சிறிது நேரத்தில் இடி மின்னல் வந்தது. அருண், அருண், இங்கே வா. எங்க அம்மா கூப்பிடுறாங்க, மழை வரும் போல இருக்கு, அதான் நான் போக மாட்டேன். அம்மாவே கோதுமையை எடுத்து வீட்டினுள் வைத்து விடுவாங்க. வா, நம்ம போய் விளையாடலாம்.
செல்லம் இங்கே வா.
எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் போகணும். அருணும் கன்றுக்குட்டியை பின் தொடர்ந்து சென்றான். ஐயோ, மழை ரொம்ப பெய்யுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாதே, நீ உங்க அம்மா கூப்பிட்டவுடனே போயிருந்தா இப்போ பயப்பட வேண்டியதில்லை. சிறிது நேரத்தில் மழை நின்றது. மழை நின்றுச்சு, இனி உங்க அம்மா பேச்சை கேளு, உடனே உங்க வீட்டுக்கு போ. சரி. அருண் வீட்டிற்கு சென்றான். அம்மா, நான் ரொம்ப பயந்துட்டேன். நீங்க அழைத்தவுடன் வந்திருக்கணும், என்ன மன்னிச்சுருங்க. பரவாயில்லை அருண், இனிமேல் என் பேச்சை கேள். சரி அம்மா. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பெரியவர்கள் சொல்லை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும்.
புல்லட் காளையும் சிறுவர்களும். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு மற்றும் சீதா அவர்கள் இரு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மேலும் அவர்கள் வீட்டில் ஒரு காளையும் மற்றும் ஒரு நாய்க்குட்டியும் வளர்த்து வந்தனர். சோனியா, அருண் இருவரும் பள்ளிக்கு செல்லுங்கள், நேரமாகிவிட்டது. அருண், சோனியா இருவரும் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு பாட்டியை பார்த்தனர். அந்த பாட்டியின் பணப்பை கீழே விழுந்தது. பாட்டி பணப்பை கீழே விழுந்ததை கவனிக்காமல் சென்றார். அதை பார்த்த சோனியா, பாட்டி பாட்டி. என்ன பேத்தி, எதுவும் வேணுமா? பாட்டி, உங்க பை கீழே விழுந்து விட்டது, இந்தாங்க உங்க பணப்பை. பையில் நான் ஒரு வாரம் வயலில் வேலை செய்த கூலி பணம் இருக்குது. உங்களுக்கு மிகவும் நன்றி. இந்தாங்க, இருவரும் சாக்லேட் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு காசு வேணாம் பாட்டி, எந்த வயதிலும் உழைத்து வாழும் உங்களை பாராட்ட வேண்டும். பள்ளிக்கு நேரமாகிவிட்டது, நாங்கள் செல்கிறோம் பாட்டி. சரி, பத்திரமாக போய் வாருங்கள். பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வரும் நேரம் ஆகிவிட்டது. மழை வரும் போல தெரிகிறது. இப்ப என்ன செய்வது? டாமி, அப்பா வீட்டில் இல்லை. நீயும் புல்லட் காளையும் சென்று நம் பிள்ளைகளை அழைத்து வாருங்கள். சரி, நாங்கள் அழைத்து வருகிறோம். புல்லட் காளையும் டாமியும் வண்டியில் சென்றனர். சோனியா, அருண் இருவரும் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் வழியில் மழை பெய்தது. அருண், மழை பெய்கிறது, எப்படி வீட்டுக்கு செல்வது? ஆம், நாம் நன்றாக மழையில் மாட்டிக்கொண்டோம். அப்போது புல்லட் காளையும் டாமியும் அங்கு வந்தனர். வாருங்கள், சரியான நேரத்தில் வந்தீர்கள். இருவரும் வண்டியில் ஏறுங்கள், வீட்டிற்கு செல்லலாம். புல்லட் காளையின் உதவியுடன் அவர்கள் வீட்டிற்கு திரும்பினர். என்ன சீதா, புல்லட் காளையும் டாமியும் எங்கே? மழை வருவது போல் தெரிந்தது, அதனால் இருவரையும் நம் பிள்ளைகளை அழைத்து வர சொன்னேன். அந்த நேரத்தில் புல்லட் காளை, டாமி மற்றும் சிறுவர்கள் வீட்டிற்கு வந்தனர். நீங்கள் இருவரும் பிள்ளைகளை அழைத்து வந்ததற்கு மிக்க நன்றி. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பிறருக்கு செய்யும் உதவி நாம் துன்பத்தில் இருக்கும் போது நமக்கு வேறு வழியில் உதவி கிடைக்கும் என்பதாகும். எறும்பும் பறவையும். ஒரு காட்டில் சிறிய பறவை ஒன்று இருந்தது. அது உணவு தேடி அலையும் போது ஒரு எறும்பை பார்த்தது. அதை உண்ண எண்ணியது. பறவையே, நான் மிகவும் சிறியவன். என்னை உண்பதால் உன் பசி அடங்காது. என் கூடவா, நிறைய எறும்புகள் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன். தினசரி உனக்கு தேவையான உணவை அங்கு உண்ணலாம். பறவையும் நிறைய உணவு கிடைக்கும் ஆசையால் எறும்புடன் சென்றது. அங்கு நிறைய எறும்புகள் இருந்தன. பறவையும் மகிழ்ச்சியாக எறும்புகளை உண்ண நினைத்தது. பறவை அந்த இடத்தில் வேடன் வலை விரித்து இருந்ததை கவனிக்கவில்லை.
வேடனின் வலையில் பறவை மாட்டிக்கொண்டது. நாம் விரித்த வலையில் பறவை சிக்கிவிட்டது. பறவையை பிடிப்போம். ஐயா, நான் மிகவும் சிறியவன். நான் மட்டும் உங்கள் பசிக்கு போதுமானவன் அல்ல. என் கூட வாருங்கள், நிறைய பறவைகளை காட்டுகிறேன். வேடனும் பேராசையால் பறவையுடன் சென்றான். சிறிது தூரம் வேடனுடன் சென்ற பறவை பின் வேகமாக பறந்து சென்று மறைந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, கையில் கிடைத்தது போதும் என்று எண்ணாமல் பேராசைப்பட்டால் இருப்பதும் போய்விடும் என்பதாகும். பசுவை காப்பாற்றிய யானை கூட்டம். ஓசூர் அருகில் அந்திவாடி எனும் அழகிய கிராமம் உள்ளது. அந்திவாடி கிராமத்திற்கு அருகில் உள்ள காடுகளிலிருந்து யானைகள் கூட்டமாக வந்தன. தோட்டங்களில் உள்ள கரும்பு, வாழை பயிர்களை உண்டன. சில வீடுகளில் உள்ள உணவுப் பொருட்களையும் உண்டன.
அடிக்கடி உணவுக்காக யானைகள் நம் ஊருக்குள் வருகின்றன. ஆம் ரங்கையா, யானை கூட்டத்தை பார்த்து நம் ஊரில் உள்ளவர்கள் அச்சத்துடன் வாழ வேண்டியுள்ளது.
இங்கே பாருங்கள், கிணற்றில் நம் பசு விழுந்து விட்டது. கிணற்றில் விழுந்த பசுவை மேலே கொண்டு வர முயற்சித்தனர். நீண்ட நேரம் முயற்சி செய்தும் பசுவை மேலே கொண்டு வர முடியவில்லை. அப்போது அங்கு யானைகள் வந்தன.
என்ன எல்லோரும் கிணற்றை வேடிக்கை பார்க்கின்றனர்? அருகில் சென்று பார்ப்போம்.
அப்போது யானைகளை பார்த்து அனைவரும் அங்கிருந்து ஓடினர். ஒரு யானை மட்டும் கிணற்றில் எட்டி பார்த்தது.
நண்பர்களே, இந்த கிணற்றில் பசு ஒன்று விழுந்துள்ளது. அதை நாம் காப்பாற்ற வேண்டும்.
இவ்வாறு எண்ணிய யானைகள் மரங்கள், இலைகள் இவற்றை கிணற்றில் ஒவ்வொன்றாக போட்டன. இதை ஊர் மக்கள் தூரம் நின்று பார்த்தனர். கிணற்றில் மரம், இலைகள் நிரம்பியதால் பசு சுலபமாக கிணற்றிலிருந்து வெளியே வந்தது.
கிணற்றிலிருந்து பசுவை யானைகள் புத்திசாலித்தனமாக வெளியே வர செய்துள்ளன.
யானைகள் காட்டில் உணவு கிடைக்காத காலங்களில்தான் ஊருக்குள் வருகின்றன.
ஆம், நாம் எல்லாரும் அவைகளுக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்போம். கிணற்றில் சுற்றுச்சுவர் இல்லாததால் தான் விலங்குகள் விழுகின்றன. நம் குழந்தைகளும் விழ நேரிடும். உடனே சுற்றுச்சுவர் கட்டுவோம்.
கிணற்றில் சுற்றுச்சுவர் கட்டினர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு விலங்குகளும் மனிதர்களை துன்புறுத்த நினைப்பது இல்லை. காடுகளில் உணவு, நீர் கிடைக்காத காலங்களில் மட்டுமே ஊருக்குள் வருகின்றன. அந்த நேரங்களில் அவர்களுக்கான உணவு, நீர் ஆகியவற்றை கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என்பதாகும்.
மூன்று பறவைகள். ஒரு அடர்ந்த காட்டினுள் ஒரு அழகான மரம் இருந்தது. அந்த மரத்தில் மூன்று பறவைகள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அதில் ஒரு வயதான குருவியும் இரு சிறிய குருவியும் இருந்தன. அந்த மரத்தில் அடியிலிருந்து கொடி ஒன்று அழகாக வளர்ந்து கொண்டிருந்தது. அதை அந்த பெரிய பறவை பார்த்து சிறிய பறவைகளிடம் சென்று,
நம் மரத்தில் ஒரு கொடி வளர்கிறது. அது வளர்ந்து பெரியதாக வளர்ந்தால் நமக்கே பெரிய ஆபத்து வரும். வாங்க, நாம் மூவரும் சென்று அந்த கொடியை வெட்டி விடுவோம்.
வேண்டாம் வேண்டாம், அந்த கொடி இந்த மரத்திற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஆபத்து எல்லாம் எதுவும் வராது.
என் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த அழகுதான் ஆபத்தானது. இனி உங்கள் விருப்பம்.
சில நாட்களில் அந்த மரத்தில் அந்த கொடி மிகவும் உறுதியாக வளர்ந்தது. ஒரு நாள் மூன்று பறவைகளும் உணவு தேடி சென்றிருந்தபோது அந்த நேரத்தில் ஒரு வேடன் பறவைகளை பிடிக்க வந்து அந்த கொடியின் உதவியுடன் மரத்தின் மேல் ஏறி பறவை கூட்டின் மேல் வலைகளை வைத்தான்.
சிறிது நேரம் கழித்து வந்து பாப்போம்.
பறவைகள் மீண்டும் தனது கூட்டிற்கு வந்தது. வேடன் விரித்திருந்த வலையை கவனிக்காமல் அதில் அமர்ந்தன. ஐயோ, நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம்.
நான் அப்பவே சொன்னேன், அந்த கொடியினால் நமக்கு ஆபத்து வரும் என்று. நீங்கள் இருவரும் அதை பொருட்படுத்தவில்லை.
எங்களை மன்னித்து விடுங்கள், இதிலிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்லுங்கள்.
சரி, பரவாயில்லை, இன்னும் நமக்கு நேரம் இருக்கு, யோசிப்போம்.
பெரிய பறவை தப்பிக்க யோசித்தது.
ஒரு யோசனை இருக்கு. நாம் மூவரும் மயங்கியது போல் நடிப்போம். வேடன் நம்மளை தரையில் போடுவான். அப்போது நாம் மூவரும் பறந்து விடுவோம்.
சரி, நாம் அப்படியே செய்வோம். சிறிது நேரத்தில் வேடன் வந்தான். அந்த மரத்திலிருந்த பறவைகளை ஒவ்வொன்றாக கீழே போட்டான். அப்போது அந்த மூன்று பறவைகளும் அங்கிருந்து பறந்து தப்பித்தது. வேடனும் கவலையுடன் திரும்பினான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பெரியவர் அறிவுரையை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும்.
பிரம்மாண்ட தர்பூசணி. சூளகிரி அழகிய கிராமம். சுந்தர் தன் தோட்டத்தில் பழச்செடி கொடிகள் பயிரிட்டு வந்தான். கமலா, இப்ப கோடைக்காலம். நம் தோட்டத்தில் தர்பூசணி பழங்கள் நிறைய இருக்கும். நாம் போய் அவற்றை பறித்து விற்கலாம். சுந்தர், கமலா இருவரும் தோட்டத்திற்கு சென்றனர்.
என்னங்க, தர்பூசணி பழங்கள் மிகவும் சிறியதாக உள்ளன. ஆம், இவற்றை யாரும் வாங்க மாட்டார்கள். நம் உழைப்பு முழுதும் வீணாகிவிட்டதே. சுந்தர், கமலா இருவரும் சில தர்பூசணி பழங்களுடன் கவலையாக வீட்டிற்கு திரும்பினார்கள். அவர்கள் வீட்டிற்கு வரும் வழியில் ஒரு வயதான பெரியவரை பார்த்தனர். தம்பி, ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்கள். ஐயா, உங்களுக்கு கொடுக்க உணவு ஒன்றும் இல்லையே. நீங்கள் வைத்துள்ள பழங்களையாவது கொடு. ஐயா, இந்த பழங்கள் மிகவும் சிறியதாக உள்ளது. இவற்றில் சுவையும் சாரும் நன்றாக இல்லை. இவற்றை விற்க முடியாது என்பதால் ஆடு மாடுகளுக்கு கொடுக்க எடுத்து செல்கிறோம். தம்பி, உங்களை பார்த்தால் இந்த வருடம் விவசாயத்தில் உங்களுக்கு அதிக நஷ்டம் உள்ளது போல் தெரிகிறது. ஆம் ஐயா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. நீங்கள் வைத்துள்ள தர்பூசணி பழம் ஒன்று கொடுங்கள். இந்தாங்க ஐயா. பெரியவர் அந்த பழத்தின் மீது சிறிது தண்ணீர் தெளித்தார். உடனே சிறிய தர்பூசணி பெரிதாகியது. இது எனக்கு போதும். உங்கள் கவலை தீர நான் இந்த மந்திர நீர் தருகிறேன். அவற்றை ஒரு தர்பூசணி கொடியின் அடியில் ஊற்றுங்கள். சரிங்க ஐயா, அப்படியே செய்கிறோம். சுந்தர், கமலா இருவரும் பெரியவர் கொடுத்த மந்திர நீரை கொடியில் ஊற்றினர். மறுநாள் சுந்தர், கமலா இருவரும் தோட்டத்திற்கு சென்றனர். தோட்டத்தில் மிகப்பெரிய தர்பூசணி பழம் இருந்ததை அதிசயத்துடன் பார்த்தனர். பழத்தை ஒரு வண்டியில் வைத்து விற்பதற்காக கொண்டு வந்தனர். என்ன சுந்தர், இவ்வளோ பெரிய பழத்தை இதுவரை நாம் பார்த்ததில்லை. இதை வாங்கக்கூடிய அளவு நம் ஊரில் ஒருவரும் இல்லை. என்ன செய்ய போகிறாய்? ஆமாம், இதன் சாற்றை எடுத்து விற்கலாம். இவ்வாறு எண்ணிய சுந்தர் பழத்தில் குழாய் ஒன்று பொருத்தினான். அதன் மூலம் சாறு எடுத்து விற்பனை செய்தான். இது புதுமையாகவும் மிகுந்த சுவையாகவும் இருந்ததால் நன்றாக வியாபாரமானது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பசியுடன் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நம் கவலைகள் தீரும் என்பதாகும். ஆட்டோ ராணி. வசந்தபுரி எனும் சிறிய கிராமம் உள்ளது. அங்கிருந்து மற்ற ஊர்களுக்கு சென்று வர பேருந்து கிடையாது. வசந்தபுரியில் ராஜா என்பவர் ஆட்டோ ஓட்டி வந்தார்.
வாங்க அண்ணே. அழகாபுரி போக வேண்டும். அழகாபுரிக்கு போக நூறு ரூபாய் ஆகும். என்னப்பா நூறு ரூபாய்? எண்பது ரூபாய் வாங்கிக்க. பெட்ரோல் விலை அதிகமாக உள்ளது. எண்பது ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்ட முடியாது. சரி, நூறு ரூபாய் தருகிறேன்.
ராஜா ஆட்டோவை அழகாபுரிக்கு ஓட்டி சென்றார்.
தம்பி, வசந்தபுரி தானே போகிறாய்? நானும் ஆட்டோவில் வருகிறேன்.
சரி வாங்க, உட்காருங்க.
ஆட்டோவும் வசந்தபுரி வந்தது.
இந்த ஐம்பது ரூபாய். நூறு ரூபாய் வேண்டும். தம்பி, நீ ஆட்டோவில் நம் ஊருக்கு திரும்ப வருபவர்களிடமும் நூறு ரூபாய் கேட்பது அதிகம். இந்த நூறு ரூபாய்.
ராஜா மட்டுமே அந்த ஊரில் ஆட்டோ ஓட்டி வந்ததால் அதிகமான கட்டணம் வாங்கி வந்தார். இதை அங்கிருந்த ராணி கவனித்தாள். நகரத்தில் பெண்கள் ஆட்டோ ஓட்டுகின்றனர். நாமும் இங்கு ஆட்டோ ஓட்டி இங்குள்ளவர்களுக்கு உதவலாம். இவ்வாறு எண்ணிய ராணி நகரத்திற்கு சென்று ஆட்டோ வாங்கி வந்தாள். கிராமத்தில் உள்ளவர்களிடம் குறைந்த கட்டணம் வாங்கினாள். ராணி நகரில் உள்ள ஷேர் ஆட்டோ முறையை பின்பற்றியதால் நிறைய வருமானம் கிடைத்தது. ஒரு நாள் இரவு சோமுவின் அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை.
ராஜா, ராஜா. என்ன அண்ணா? அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை. நகரத்தில் உள்ள மருத்துவமனை செல்ல வேண்டும். இந்த நேரத்தில் என்னால் வர முடியாது.
ராஜா ஆட்டோ வராததால் சோமு ராணி வீட்டிற்கு சென்றான்.
ராணி, ராணி.
என்ன அண்ணா?
அம்மாவிற்கு உடல்நலம் சரியில்லை. அவசரமாக மருத்துவமனை செல்ல வேண்டும்.
இதோ வருகிறேன். சில நாட்களில் சோமுவின் அம்மா குணமடைந்து வீட்டிற்கு திரும்பினார்.
ராணி, இரவு நேரம் என்று கூட எண்ணாமல் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாய். உனக்கு மிகவும் நன்றி.
ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என் கடமையாகும். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் வருமானத்தை எதிர்பார்க்காமல் நாம் கடமையாக செய்ய வேண்டும்.